கருப்பா சரணம், கற்பன் திருவடியே சரணம். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்தோடு. அப்பன் கற்பனின் அடிமை, கற்பன் அடிமை சாமிஜி, ஸ்ரீ கருப்பன் மாந்திரிக யூடியூப் சேனல். இன்னைக்கு குலதெய்வம் தெரியாதவங்க எவ்வாறு குலதெய்வத்தை கண்டறிந்து கொள்வது, அதற்கான பூஜை முறைகள் பற்றி ஒரு சிறு குறிப்பு உங்களுக்கு தருகிறோம். ஏன்னா என்கிட்ட வந்து கேட்குறவங்க எல்லாமே நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் குலதெய்வம் தெரியாதவங்க தான் நம்மள்கிட்ட வாக்கு கேட்காங்க. வாக்கு கேட்குறவங்க எல்லாமே குலதெய்வத்தை தெரியல சாமி, கொஞ்சம் எங்கள் எங்கள் குலதெய்வம் எப்படியாட்டும் கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேட்காங்க. குலதெய்வத்தை வந்து அவ்வளவு எளிதாக அறிந்து கொள்ள முடியாது. ஒரு சில குலதெய்வங்கள் அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்துச்சுன்னா எங்கள்கிட்ட வந்து பேசும். நான் இவங்க தான், என்னோடய பேர் இதுதான், என் பிள்ளைக்கு இதை சொல்லிடு அப்படின்னு சொல்லி பேசும். ஆனால் பெரும்பாலான குலதெய்வங்கள் அவங்க நம்மளை தேடட்டும், தேடி கண்டுபிடிக்கட்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணத்தில் தான் இருக்கும். ஏன்னா ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறையில் குலதெய்வங்களை தொலைச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அது காரணம் என்னென்னா, அந்த காலத்தில் வந்து ஒரு கிராமங்கள்லையோ இல்லை சின்ன நகரங்கள்லையோ வாழ்ந்துக்கிட்டு இருந்த மக்கள் இன்றைக்கி பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணத்தில் வெளிநாடுகளுக்கு, வெளி மாநிலங்களுக்கு, பெரிய பெரிய சிட்டிகளுக்கு போய் வாழ்கிறாங்க. அந்த வாழ்க்கை ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறை ஆயிடுது. அதில் குலதெய்வத்தை அந்த மொதல் தலைமுறை போன தலைமுறை வந்து வணங்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு அடுத்து வந்த தலைமுறைகள் என்ன பண்ணிடுவாங்க, அந்த குலதெய்வத்தை அவங்களுக்கு காட்டி கொடுக்காம, ஏன்னா தூரமாக இருக்கும்ல. இன்றைக்கி பார்த்தோம்னா தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாமே மெட்ராஸில் தான் இருக்காங்க. எடுத்தேறி வந்து ஒரு தலைமுறைக்காரங்க வணங்குறாங்க, ஒரு தலைமுறை அப்படியே மறந்து போயிடுறாங்க. அங்கே பக்கத்தில் இருக்கிற கோயில்களில் உள்ள தெய்வங்களை வணங்கி அப்படியே அவங்க காலத்தை முடிச்சுக்கிறாங்க. இதனால அடுத்து வர்ற சந்ததியினருக்கு குலதெய்வத்தை சொல்லாமையும் போயிடுறாங்க. இதனால என்ன பாதிப்பாகுது அப்படின்னா, அதற்கு அடுத்து வருகிற ஒவ்வொரு தலைமுறையினரும் ஏதாட்டும் ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை தான் வாழ்கிற ஒரு சூழ்நிலை வந்துடுது. செல்வ செழிப்பு ஒரு சிலருக்கு இருக்கும், ஆனால் நிம்மதியான வாழ்க்கை இருக்காது. சிலவங்களுக்கு கஷ்ட சூழ்நிலைகள் தான் இருக்கும். நிம்மதியான வாழ்க்கையோ கஷ்ட சூழ்நிலையை தான். எதை எடுத்தாலும் ஒரு தடங்கள், எதை எடுத்தாலும் ஒரு தடை, இப்படித்தான் அவங்க வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கும். என்ன வீடுங்கிறத ஒரு நிம்மதியே இல்லாத ஏண்டா பிறந்தோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் எதனால அப்படி ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொன்னால், குலதெய்வத்தோட அனுக்கிரகம் இல்லாமல் போகிறது தான். குலதெய்வ அனுக்கிரகம் இல்லாத குடும்பங்களில் ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறை போயிருச்சுனாலே அது குலதெய்வ சாபமாக மாறிடும். இந்த குலதெய்வ சாபம் ஏற்பட்டுச்சுனாலே அந்த குடும்பத்தில் நிம்மதிங்கிறது இருக்காது, பணவரவு இருக்காது, தொழில் தொழில் ஒரு நிம்மதியான தொழில் செய்ய முடியாது, எதை எடுத்தாலும் தடங்கள் இருக்கும். அதனால என்ன, குலதெய்வத்தை கண்டிப்பாக எல்லோரும் தெரிந்து குலதெய்வத்தை வணங்கணும். ஆண்டுக்கு ஒரு இருமுறை ஏனும் குலதெய்வத்தை போய் வணங்குறது சால சிறந்தது. அதிலும் ஆண்டுக்கு ஒரு முறை ஏனும் அங்காளி பங்காளிகளோட போய் பொங்கல் வச்சு சாமியை வணங்கிட்டு வர்றது மிக சிறந்தது. அப்படி மட்டும் நம்ம போய் வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் குலதெய்வங்கள் அதை காத்து கொடுக்கும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஏற்படுற கிரக சூழ்நிலைகளோட பாதிப்பை என்ன பாதி அளவுக்கு குறைக்கிறதுக்கு குலதெய்வத்தால் முடியும். பாதி அளவுக்கு என்ன பிரச்சனைகளை பெருசாக இருக்கிறத சிறுசாக மடு அளவுக்கு, மலை அளவு இருக்கிறத மடு அளவுக்கு மாற்றி கொடுக்குற அளவுக்கு குலதெய்வத்துக்கு சக்தி இருக்குது. ஏன்னா கிரக சூழ்நிலைகள் பாதிப்பை மாற்றி கொடுக்குற சக்தி குலதெய்வத்துக்கு தான் இருக்குது. மற்ற பெரிய தெய்வங்கள் கூட அதுகளுக்கு கட்டுப்பட்டவங்க தான். குலத்தை காக்கும் குலதெய்வங்கள் தான் அந்த இதை கண்டிப்பாக கிரக சூழ்நிலைகளை மாற்றி கொடுக்கும். அதற்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம குலதெய்வங்களை மறக்காமல் போய் ஆண்டுக்கு ஒரு முறை ஏனும் வழிபடணும். குழந்தைகள் பிறந்துச்சுன்னா அந்த முதல் மொட்டை குலதெய்வம் கோயில்களில் எடுக்கணும். எந்த ஒரு நல்ல காரியம் நடந்துச்சுன்னா முதலில் நம்ம குலதெய்வத்துக்கு தான் தெரியப்படுத்தணும். இந்த மாதிரி செஞ்சு வணங்கிட்டு வந்த வர்ற குடும்பங்கள் வாழ்க்கையில் நல்லா இருக்கும். அவங்களோட வம்சமும் விருத்தி அடையும். ஏன்னா இன்றைக்கி பார்த்துக்கிட்டோம்னா குலதெய்வத்தை வணங்காத குடும்பங்களில் குழந்தை பேருங்கிறது சரியாக கிடைக்கவே மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு நான் எத்தனையோ குடும்பங்களை பார்த்துருக்கேன், குழந்தை பேர் இல்லாமல் இருந்திருக்காங்க. குலதெய்வத்தை தேடி வணங்க தொடங்கினதுக்கு அடுத்து குழந்தை பேரெல்லாம் உண்டாகிருக்கு. இது அடியேனின் அனுபவத்தில் கண்ட உண்மைகள். அதனால குலதெய்வத்தை மறக்காமல் வணங்குறதுக்கு பாருங்கள். தெரியாதவங்க குலதெய்வத்தை தேடுங்க, தேடி குலதெய்வத்தை வணங்குறதுக்கு பாருங்கள். என்ன இந்த கலிகாலத்தில் எங்கே பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கே போக மாட்டக்காக, இதில் எங்கே போய் நாங்கள் குலதெய்வத்தை தேடன்னு சொல்லி நினைக்காதீங்க. கஷ்ட சூழ்நிலைகள் வரையில தான் நம்ம ஒவ்வொரு தெய்வத்தை எதை தின்னா பித்தம் தெளியும்னு சொல்லி ஒவ்வொன்றையாக தேடி. அப்போது நம்ம இப்போ அந்த குலதெய்வத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது? குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எளிதான முறையை அடியேன் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. குலதெய்வம் தெரியாதவங்க ஒரு வளர் வளர்பிறை வெள்ளிக்கிழமை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, களிமண் ஒரு பிடி எடுத்து, அதாவது ஒரு கைப்பிடி இப்படி கையில் பிடிச்சி அந்த ஒரு கைப்பிடி களிமண்ணை ஒரு பிள்ளையார் மாதிரி உருவம் செஞ்சுக்கோங்க. செஞ்சு அதை நம்மளோட பூஜை ரூமில் ஒரு பலகை மேலே வைக்கணும். பலகை ஒரு சுத்தமான பலகை மேலே வைக்கணும். அப்படி பலகைனா ஒரு சந்தன பலகையாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதில் வச்சு சந்தன பலகை கிடச்சிச்சின்னா பாருங்கள், இல்லைன்னா ஒரு சாதாரண பலகையாக இருந்தாலும் பரவாயில்லை. அந்த சந்தன பலகையிலையோ இல்லை சாதாரண ஒரு பலகையிலையோ வச்சு அந்த இதை வந்து நம்ம குலதெய்வமாக நம்ம நினைக்க தொடங்கிடணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, விபூதி, சந்தனம், மஞ்சள் குங்குமம் இட்டு மனசார ஒரு புஷ்பம், அதாவது என்ன புஷ்பம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்னா நல்ல சுகந்தம் மனம் வர்ற புஷ்பங்களை சமர்ப்பணம் பண்ணி குலதெய்வமாக நினச்சி வணங்கிட்டு வரணும். என்ன பண்ணணும்? ஒரு குவளையில் ஒரு சொம்பு, ஒரு சின்ன செம்பு, அதாவது ஒரு காப்பர் செம்பு இல்லை பித்தளை செம்பு, இந்த மாதிரி இதில் ஒரு சுத்தமான நீர் எடுத்து அங்கே அந்த இது பக்கத்தில் வச்சு, எந்த அந்த உருவத்தோட பக்கத்தில் வச்சு, அதான் நம்ம குலதெய்வம், அந்த குலதெய்வத்தோட உருவத்தோட பக்கத்தில் வச்சுட்டு ஒரு அகல் விளக்கு, குலதெய்வத்துக்கு வந்து அகல் விளக்கு தான் பெஸ்ட்டு. அதனால் ஒரு அகல் விளக்கில், அகல் விளக்குன்னா தெரியுங்களா, மண் விளக்கு, அந்த மண் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி அல்லது தாமரத்தண்டு திரி போட்டு நீங்கள் கிழக்கு முகமாக வச்சு மனசார வணங்கிட்டு வாங்க. இப்படி வணங்கிட்டு வரையில் நம்ம வீட்டோட நிலவாசப்படியில் ரெண்டு சைடும் அகல் விளக்கு வச்சு வணங்கணும். ஏன்னா குலதெய்வம், நம்மோட குலதெய்வங்கள் எங்கே இருக்கும்? நம் வீட்டின் நிலவாசப்படியில் குலதெய்வ குலதெய்வம் தங்கியிருக்கும். என்ன, அதனால தான் எந்த ஒரு பெரிய தெய்வத்தை நீங்கள் போய் வணங்கினாலும், இப்போ எம்பெருமான் ஈசனாக இருந்தாலும், எங்கள் ஐயா அழகுமலை கண்ணனாக இருந்தாலும், எங்கள் ஐயா நாராயணன் பெருமாள் திருப்பதி வெங்கடாஜலபதியை போயே நீங்கள் வணங்கிட்டு வந்தாலும், அந்த தெய்வங்கள், என் தாய் மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, இவங்க எந்த தெய்வத்தை நீங்கள் போய் வணங்கினாலும், பெரிய தெய்வங்களை வணங்கினாலும் அவங்களோட அனுக்கிரகம் கிடைக்கணும்னா செவ்வாய்க்கு அதிபதியான ஐயா முருகபெருமானையே நீங்கள் போய் வணங்கினாலும் சரி, அவரோட அனுகிரகம் கிடைக்கணும்னாலும் நீங்கள் என்ன பண்ணணும்? குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் அந்த தெய்வங்கள் கொடுக்குற அருளும் ஆசியும் நமக்கு கிடைக்கும். அதனால் நம்ம வீட்டு வாசலில் நிற்கிற நம்ம குலதெய்வத்தை முத நம்ம அழைக்கணும். என்ன தெரிய குலதெய்வம் தெரியலைன்னா முத குலதெய்வத்தை தேடி நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். ஆனால் இன்றைக்குள்ள சூழ்நிலையில் எளிதாக குலதெய்வம் வேணும்னு நினச்சிட்றாங்க. எளிதாக நம்ம ஒரு சோ ஒரு சோசியர்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கிறலாம், இல்லை ஒரு குறி சொல்கிறவங்கள்ட்ட, ஒரு வாக்கு சொல்கிறவங்கள்ட்ட, என்ன ஒரு மாந்திரிகர்கிட்ட போய் குலதெய்வத்தை ஈஸியாக கண்டுபிடிச்சி நம்ம வந்து வணங்கிடலாம்னு நினைக்காங்க. எல்லாம் அப்படித்தான் கேட்குறாங்க. சாதாரணமாக ஒரு போனை போட்டு, சாமி என் குலதெய்வத்தை காணும், தெரியலை எனக்கு, கொஞ்சம் கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு கேட்காங்க. இப்படி அது ரொம்ப ஏதோ ஈஸியான மெத்தேடுன்னு நினச்சிட்றாங்க. கஷ்டப்படணும். குலதெய்வம்லாம் அவ்வளவு சீக்கிரம்லாம் வந்துடாது. ஏன்னா மூணு தலைமுறை நாலு தலைமுறை கும்பிடாமல் இருந்தால் அது எவ்வளவு கோபத்தில் இருக்கும். ஏன்னா அது வருத்தமே வந்து நமக்கு சாபமாக போயிடும். அதனால தான் நமக்கு பிரச்சனைகளே வர்றது. அதனால் குலதெய்வத்தை தேடணும். எளிதான முறையில் நம்ம குலதெய்வத்தை தேடினாலே போதும். மனசார நினச்சி ஒரு பூஜை பண்ணிட்டு வந்தாலே குலதெய்வம் வந்துடும். இப்போ நான் சொன்ன முறையில் என்ன உருவம் பிடிச்சி வச்சு, களிமண் உருவம் பிடிச்சி வச்சு அதற்கு சந்தனம், குங்குமம், விபூதி, மஞ்சள் இதெல்லாம் வச்சு படைச்சி என்ன அதுபோல் புஷ்பங்கள் நல்ல மனம் தரக்கூடிய செவ்வரளி பூ, அதுபோல் நம்ம மல்லிப்பூ, இது போல் பூக்களை புஷ்பங்களை அர்ச்சனை பண்ணி நம்ம தெய்வத்தை மனசார வணங்கிட்டு வரணும். நம்மளால் முடிஞ்ச நெய்வேத்தியம் டெய்லி நெய்வேத்தியம் வைக்க முடிஞ்சுச்சுன்னா இந்த டெய்லி நெய்வேத்தியம் வைங்க. அப்படி டெய்லி நெய்வேத்தியம் என்னால் வைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா ஒரு வெள்ளி செவ்வாய் நாட்டு ஒரு நெய்வேத்தியம் வச்சு வணங்கிட்டு வந்தீங்கன்னா அது வணங்கிட்டு வரணும். அதே மாதிரி நிலவாசப்படியில் அகல் விளக்கு போட்டு வணங்கணும். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் அது வந்து களிமண் தானேன்னு நினச்சிடக்கூடாது. எப்போ நம்ம அதை பிடிமண் அந்த மண்ணை எடுத்து குலதெய்வம்னு நினச்சி வச்சிட்டோமோ அப்போமே அது குலதெய்வம் தான். அந்த அந்த குலதெய்வங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அந்த உருவத்தில் ஐக்கியமாகிரும். அப்போ நம்ம அந்த வணங்கிட்டு வர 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 குலதெய்வங்கள் ஏதேனும் ஒரு வழியில், ஒன்று இந்த வாக்கு சொல்கிறவங்க மூலியமாகவோ, இல்லை நமக்கு தெரிஞ்ச நமக்கு மூதாதையர் பெரியவங்க யார் மூலியமாகவோ, அப்படி இல்லை அப்படின்னா நம்மளோட கனவுலையோ என்னோட பேர் இதுதான், நான் தான்டா உன் குலதெய்வம், நான் இந்த எல்லையில் இந்த இடத்துல இருக்கேன்டா அப்படிங்கிற விவரத்தை நமக்கு தெரியப்படுத்திடும். என்ன ஒரு நாற்பத்தெட்டு நாள், பெரும்பாலும் நாற்பத்தெட்டு நாளைக்குள்ள ஒரு மண்டலத்துக்குள்ளேயே குலதெய்வம் நமக்கு நம்ம நம்பி நம்பிக்கையோடு வணங்கிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு இந்த நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே நம்ம குலதெய்வம் நமக்கு அனுகிரகம் கொடுத்துரும். ஏன்னா குலதெய்வம் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கும். இப்போ இன்றைக்கி நம்ம குலசாமி கோயிலுக்கு போகிறோம், கிளம்ப போகிறோம்னு சொல்லி நம்ம நினச்சிட்டோம்னா நம்ம குலதெய்வம் தான் என் புள்ள வரப்போகிறாம்டா அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்குமா. அதனால தான் ஆதி காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா குலதெய்வத்துக்கு வீட்டிலிருந்தே கட்டுச்சோறு கட்டி கொண்டு போவாங்க. என்ன என்ன வீட்டில் இருந்தே பண்ட பலகாரம்லாம் ரெடி பண்ணி கொண்டு போவாங்க. முறுக்கு, சீடை, அதிரசம் இதெல்லாம் அந்த காலத்தில் குலதெய்வத்துக்கு வைக்கிறதுக்கு கொண்டு போவாங்க. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், என்ன நாலு வெத்தலை வாங்கி வச்சுட்டு என்ன அதே போல் அவல் பொரியை மட்டும் வாங்கி வச்சு சாமியை கும்பிட்டு வந்துடுறோம். அப்படிலாம் கிடையாது. வீட்டில் இருந்து நம்ம என்ன ஒரு புளியோதரை செஞ்சு கொண்டு போகலாம், ஒரு தயிர் சாதம் செஞ்சு கொண்டு போய் வைக்கலாம். பார்த்தீங்கன்னா நீங்கள் படையல் போடுங்க, எல்லா பொருளும் வைங்க. நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டு போகிற புளியோதரையோ அவல் பொரியவோ ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம தெய்வங்கள் சாப்பிட்ரும். ஒரு எறும்பாக கூட அந்த கோயிலுக்குள்ளே எறும்பே இருக்காது. ஆனால் பார்த்தோம்னா அந்த படையலில் எறும்பாக வந்து சாப்பிட்ருப்பாங்க. இது வந்து இது என்னோட அனுபவம், என்னோடய வாழ்க்கையில் என்னோட அனுபவம் என்ன. அதனால் குலதெய்வம் ஏதேனும் ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக வந்து நம்மளை என்ன நமக்கு தேவையான அனுக்கிரகங்களை செஞ்சு நம்மளை கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க. அடியேன் சொன்ன முறையில் நீங்கள் குலதெய்வம் தெரியாதவர்கள் குலதெய்வத்தை வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சு போகும். மனசார குலதெய்வத்தை வணங்குங்க. குலதெய்வத்தோட அனுக்கிரகம் அனைவருக்கும் கிடைக்க என் அப்பன் ஸ்ரீ பதினெட்டாம் படி சந்தனக்கருப்பனிடம் மனதார வேண்டுகிறோம். ஓம் ஸ்ரீ பதினெட்டாம் படி சந்தனக்கருப்ப சுவாமியே நமோ நமக.
ஓம் நமோ பகவதே வாசுதேவ கிருஷ்ணாய நமோ நமக. அடியேனின் யூடியூப் சேனலாகிய ஸ்ரீ கருப்பன் மாந்திரிகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இனி இது போன்ற எவ்வளவோ தெய்வ ரகசியங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்தோடு.